விழுப்புரத்தில் மழை நின்றும் நிவாரண உதவிகள் கிடைக்கவில்லை என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்ற வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் கௌதம சிகாமணி மீது அப்பகுதி மக்கள் சேற்றை வாரி அடித்துள்ளார்கள். கடந்த 2 நாட்களாக மழை வெள்ளத்தில் நாங்கள் அவதிப்பட்டு வருகிறோம். எந்த மீட்பு பணியும் நிவாரணம் கொடுக்கவில்லை. தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஆனால் காருக்குள் அமர்த்தபடியே பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் கீழே இறங்கி வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அமைச்சர் மீது சேற்றினை வாரி அடித்துள்ளார்கள்.